Trending samayal, நான் உங்கள் அலமேலு பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கான வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேன் மிட்டாய் பார்க்கலாமா? தேன் மிட்டாய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெட்டி கடையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு சொல்லிட்டு சே விற்பாங்க. அதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்னென்ன பொருட்கள், அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை கீழே இருக்கிற லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வந்து தோசை மாவு மாதிரி அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. இதில் பேக்கிங் சோடா எதுவுமே நம்ம மிக்ஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கோம். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் நம்ம வந்து இட்லி அண்ட் தோசை மாவை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது ஃபுட் கலர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டோம். என்ன பண்ணலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஃபுட் கலர் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கோம் அண்ட் பேக்கிங் பவுடர்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஓரமாக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாகு ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை பாகு. இதுக்கு வந்து ஒரு கிளாஸில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது sugar friends. One cup of sugar add பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்கோம்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து பாதி எடுத்துருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ இனிப்பு சாப்பிட மாட்டோம் சுகரு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாகு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா ரொம்ப கம் கம்பி ப பதமாகவும் வரக்கூடாது, ரொம்ப வந்து இதுவாகவும் ஆகக்கூடாது. கம்பி பதமும் ரொம்ப வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மீடியமாக இருக்கணும். நான் நம்ம மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், இங்கே பாருங்கள், இறக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா உங்களுக்கு? பார்க்க தெரியுதுங்களா? ஜீரா ஜீரா இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கம்பி பதமும் இல்லாமல் நல்லா ஒரு மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேவரில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரமாக வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னா ஹாஃப் லெமன் எடுத்து இதில் அப்படியே பிழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் எதுக்காக நம்ம பிழியிறோம் அப்படின்னு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அது கெட்டி ஆகக்கூடாது, கட்டி எடுக்கக்கூடாது சீக்கிரமாகவே. அதனால தான் நம்ம வந்து ஒரு ட்ராப்ஸ் லெமன் வந்து ஆட் பண்ணுறோம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம காட்டுறேன். நான் ஒரு பேனில் நம்ம ஆயில் வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஹீட் ஆனதுமே ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு என்ன பண்ணலாம்னா குண்டு குண்டா நம்ம பொரிச்சு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க காட்டுறேன். பேனில் ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டா நான் போட போகிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரியுது. இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்துட்டோம். இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா, இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்ம மாவை வந்து போட்டுட்டு எடுத்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சர்வ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கிட்ட சக்கரை பாகு இருக்குல்ல, அந்த சக்கரை பாகுல எல்லாமே நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கிட்ட சக்கரை பாகு இருக்குல்ல, அந்த சக்கரை பாகுல எல்லாமே நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சக்கரை பாகுல எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊற வச்சிட்டோம். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து பாருங்கள், நல்லா நம்ம வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆகி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஜீ ஜீராவோட ஊறிடுச்சு. இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சர்வ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக நீங்கள் பவுடர் சுகர் இருக்குல்ல நம்மக்கிட்ட, அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இதில் இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் போட்டுடலாம். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வந்து பவுடர் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான வந்து இப்போ தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு வந்து தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalukku சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் உங்ககிட்ட ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பவுடர் சுகர் எல்லாமே நாம் ஆட் பண்ணிக்குவோம். ஹோம்மேடு சிம்பிளான ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு பெட்டிக்கடை ஸ்வீட் தேன் மிட்டாய் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நான் உங்ககிட்ட டேஸ்ட் பண்ணி இதிலிருந்து ஒன்று எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கான ஒரு பெட்டிக்கடை தேன் மிட்டாய் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் பாருங்கள். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் முன்னாடி ஒன்று எடுத்து நான் பா சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள், நல்லா பார்க்குறேன், நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல். நீங்களும் சாப்பிடுங்க. இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நிறைய வீடியோஸ் மேலும் மேலும் அப்லோட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோ கண் ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டுட்டு நாளைக்கு இப்போ ஒரு புதிய டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். இப்போ உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, bye bye friends.